நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் 5K reach பண்ண போகுது, யூடியூப் சேனலும் 5K reach பண்ண போகுது. ஸோ அதனால் ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட், ஃப்ரீ ப்ரொமோஷன்ஸ் பண்ணலான்னு இருக்கிறோம். நீங்கள் வந்து யூடியூப் சேனல் நடத்திட்டு இருந்தாலுமோ, இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜ் நடத்திட்டு இருந்தாலுமோ, இல்லை வீட்டிலேருந்து சிறு வியாபாரம் பார்த்தாலுமோ, இல்லை ஒரு கடை வச்சுருந்தாலுமோ எல்லாத்துக்குமே இந்த ஃப்ரீ ப்ரொமோஷன் அப்ளை ஆகும். ஒரு ரூபா செலவு இல்லாமல் எந்த ப்ராடக்ட்டும் நீங்கள் சென்ட் பண்ண வேணாம். இது லிமிட்டட் டைமுக்காக நம்ம பண்ண போகிற ஃப்ரீ ப்ரொமோஷன். இதுக்கு நீங்கள் இதை பற்றின டீட்டெயில்ஸு இன்னும் மேலும் சொல்லுவேன். அதுக்கு நீங்கள் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் நம்ம பேஜ் இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் போடுறப்போ எதில் போட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக உங்களுக்கு ரீச் ஆயிரும். இது ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் பேசிஸில் தான் நான் பண்ண போகிறேன். ஸோ அதே மாதிரி ஆல்ரெடி என்கிட்ட அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தோன்னா அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக பண்ண போகிறேன். ஓகேவா?
என்னங்க பே மனுஷன், உங்களுக்கு பைத்தியமாங்க பிடிச்சிக்கு? உங்க பாட்டுக்கு அவ 28,000 ரூபாய்க்கு புடவை எடுத்துக்கிறா, நிக்கா புடவை. நீங்க உங்க பாட்டுக்கு சரின்னு சொல்லிட்டியோ, வேணாம்னு சொல்ல மாட்டீங்களாங்க?
ஆசாமா, ஒரு புடவை தானே எடுத்து கொடுக்குறோம். நீ உனக்கு தேவைன்னா உனக்கு ட்ரெஸ் எடுத்துக்குவேன்.
ஒரு புடவை என்ன இந்த விலைக்கு எடுத்து வச்சுக்கிறாங்க? ரொம்ப அழகுதான் 28,000 ரூபாய்க்கோ. இப்ப நம்ம பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்க வேணாமா? என் ஆத்தா மவளுக்குலாம் ட்ரெஸ் எடுக்க வேணுமாங்க? சும்மா வாங்க, நீங்க அவளுக்கு மட்டும் எடுத்துட்டியா? அப்புறம் என் ஆத்தா மவளுக்கு 28,000 ரூபாய்க்கு எடுக்குவா?
இது நிக்காவுக்கு தானமா எடுத்து கொடுக்குறோம். உன் ஆத்தா மவளுக்கு ட்ரெஸ் எடு, யாரும் வேணாண்டா.
நிக்காக்கா ஓ வாப்பா அம்மா பாத்துக்கிடுவாது. உங்களுக்கு என்னங்க கவலை? நீங்க எதுக்கு அதை போய் எடுத்து கொடுக்குறீங்க? பாருங்க, நான் போய் ஆத்தா மவளுக்கு எடுப்பேன் 28,000 போட்டியா. பாருங்க பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு.
ஆசமா, இவ்வளோ நாளா நீ உனக்கு என்ன எடுக்கிறியோ அதே தான் உன் ஆத்தாக்கள் ஆத்தா மக்கள் எல்லாம் எடுத்து கொடுக்குறா. இது என் கூட பிறந்த சகோதரி மாவ தானே, அவளுக்கு எடுத்து கொடுக்குறேன். அது கூடமா உனக்கு பொறுக்காம இவ்வளோ கோவப்படுறா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, போய் சொல்லுங்க அவட்ட. 28,000 ரூபாய்க்குலாம் புடவை வேணாம், அதை வச்சுட்டு வேற புடவை எடு, ஒரு 4,000 5,000 ரூபாய்க்கு எடுக்க சொல்லுங்க.
இது பாரு ஆசமா, நீ எடுக்கிற புடவையே 4000 5000த்துக்கு கேக்குது. நீ கல்யாண பொண்ணுக்கு நிக்கா புடவை 4000 5000த்துக்கு எடுக்க சொல்ற? நான் சொன்னதுதான். நீ தேவைன்னா நீ போய் சொல்லு, நான்லாம் சொல்ல முடியாது.
திமிரு பிடிச்ச மனுஷன், சொல்ல முடியாதோ? யார்கிட்ட எங்க சொல்லணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கறேன். என்ன அசமலத்தா, உங்க மாப்பிள்ள கோவமா போற மாதிரி கிட்ட கத்திட்டு? ஆமா, அவ இஷ்டத்துக்கு 28,000 ரூபாய்க்கு புடவை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஆண் தலையாட்டிட்டு போறோம். நீ புடவை எடுத்துட்டியா? ஆ, நான் ஏன் எடுக்கிறேன். வைதா மாமி எனக்கு அழகான புடவை ஒன்று எடுத்து வந்துக்கிறோம் தெரியுமா? ஆஹா, அப்படியே எடுத்திருந்தாலோ சதான். ஆனா அங்கேயும் போய் ரம்லா 28,000 ரூபாய்க்கு அவட்டையும் ஒரு புடவை இங்கேயும் ஒரு புடவை எடுத்துக்கிட்டா. ஆ, பத்தில அசமலத்தா, நானே சொல்லணும்னு நினைச்சேன். ஓ மாமி வீட்டுல ஓ மாமியா வைதா மாமிக்கெல்லாம் விருப்பமே இல்லையே. ஆனாலும் இந்த குட்டி வானான்னு சொல்லாம கல்லு மாதிரி நின்றுட்டு பத்திலாங்க. ஆ, நீங்க சொன்னா சதா மாமி வானா எனக்கு இந்த புடவைன்னு சொல்ல மாட்டேங்குதே, பேசாம நிக்கிறா பத்திலா. அம்மாடி, நம்மளாம் இப்படியாம்மா இப்போ? ஆ, இப்படித்தான் தன்னடிச்ச மூப்பா எடுத்து போட்டாராளுவோம். நாளைக்கு எல்லாரும் என்ன சொல்லுவோம்? குறை தான் பேசுவோம். அப்படி பாரு, உன் மாமி கோவப்பட்டாலாம், ஐயோ ஒன்றும் சொல்லாம பேசாம எடுத்துட்டு வந்துட்டாங்க, நான் 1008 குறை பேசுவாளுவோம், கூட 4 விஷயம் சேர்த்து பேசுவாளுவோம். ஆமா, இப்பவுமே என்ன மாதிரி குறை பேசணும் ஐதா மாமி. அம்மாடி, இவன் இந்த பிள்ளை என்னடி இது பேசாம நிக்கிது ஒரு வார்த்தை சொல்லாமேண்டு. ஏன் ஓ மாமி கூட வைதா மாமி விடுங்க, அவளோட மாமியார் கூட ஒரு மாதிரியா முகத்தை வச்சுட்டாளே. ஆமா, குறை பேசதான் செய்வாளோ, இன்னும் பேசுவாளுவோ. வேற அந்த குட்டி இப்படி இதுன்னு இப்பவுமே பேசுவாளுவோ. ரம்லா வாரா. ரம்லா, புடவைலாம் எடுத்தாச்சா? பில்லு போட்டாச்சா? ஆ, எல்லாம் செலக்ட் பண்ணிட்டேன் மாமி. இது பேர் ரம்லா, மாமி சொல்றதை கேட்டுக்கோ. மாமி உனக்கு தாய் மாதிரி பத்தியா? மாமியார் வைதா மாமி யார முகம் சரியில்லை, பாத்துக்கோ. மூஞ்சி திருப்பிட்டு போறோம். நீ பாரு, இப்படி புடி புடின்னு இந்த புடவை தான் வேணும்லாம் எடுக்கக்கூடாது, சரியா? அவ அப்படியே சரி எடுத்துக்கோன்னு சொன்னா கூட வேணாங்க, பரவாயில்ல, எனக்கு இந்த புடவையெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படி சொல்லணும். அவளுக்குள்ள சண்டையை உண்டாக்குற மாதிரி நீ நடந்துக்கிற கூடாது, பாத்துக்கோ. ஆமா ரம்லா, பாரு, இப்போ உனக்கு அசமலத்தை கூட மாமி தான். மாமி சொல்லலாம் தட்டக்கூடாது. அது மாதிரி உனக்கு மாமியார் ஆகட்டும், இல்லை உங்க வைதா மாமி ஆகட்டும், அவ பேச்செல்லாம் கேட்டு நடக்கணும். அவக்குள்ள சண்டை வருது பத்தியா, புடவை எடுக்க கூடாதுன்னு. அப்ப நீ சொல்லணும், எனக்கு இது ஓடவே வேணாங்க, எனக்கு இது பிடிக்கவே இல்லைங்க, எனக்கு சாதாரண புடவை எடுத்தாங்கன்னு கேட்கணும். நீ உன் பாட்டுக்கு இதான் சாக்குன்னு எடுத்துடக்கூடாது, புரியுதா? பெரிய பிள்ளையா நடந்துக்கணும். இப்ப பாரு, இப்ப எல்லாரும் உன்னைய பத்தி தப்பா பேசிட்டு இருக்கிறோம், மூஞ்சி திருப்பிட்டு போறோம். இது தேவையா உனக்கு? தப்பா பேசுறாளா? அவ எடுத்துக்கோன்னு சொன்னதுனால தானங்க நான் எடுத்துக்கிட்டேன். ஆமா, தப்பா தான் பேசுவோம். பின்ன ஜெயித்துன்ற கூட மாதிரியா முகத்தை அழுவுற மாதிரி வச்சுக்கிட்டு சொன்னாலும் அவங்க மாமி, இந்த பிள்ளை என்ன இப்படி எடுத்துட்டேன்டு, தேவையா உனக்கு? அப்படியா மாமி, எனக்கு தெரியாதே, நான் வேணா போய் வேணான்னு சொல்லிடவா புடவைய? ஆமா, நீனே சொல்லிரு, பாரு அவ்வளோ அழுவு வச்சில்லாம நீ வாங்குவோ. அதனால நீனே போய் சொல்லிடு வேணா எனக்குண்டு. அதே மாதிரி ஒன்று எடுத்துட்டு ஒன்று எடுத்தா தப்பா வீரும். அதனால நிக்காப்பட்டையும் மரவணப்பட்டு ரெண்டையும் வேணான்னு சொல்லிட்டு சாதாரண ஒரு 5000 ரூபாய்க்கு எடுத்துக்கடி. சரி மாமி.
ரம்லா.
வைரோஸ்லதா,
இப்போதான் உன் மாமியை பார்த்துட்டு வரேன். உனக்கு மரவணப்பட்டு சூப்பராக இருந்துச்சாண்டி ரம்லா. அதைத்தான் இப்போ பில் போட போகிறோம். மாமி கூட சொல்லிட்டு இருந்தோம், அவளை அழகா ஒரு ஆரி ஒர்க்கில் ப்ளவுஸை எடுக்க சொல்லுங்க சட்டை, அப்படி இல்லைன்னா வேற யாராவது தைக்க கொடுக்குறோன்னா அந்த மாடலில் தைக்க கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா மரவணத்தில் வச்சு விடணும் பற்றியா உனக்கு புடவையும் சட்டையும், அதுக்காக சொன்னோம்.
எனக்கா ஆரி ஒர்க் பிளவுஸா? இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிக்கலாமா?
ஆமாம், சூப்பராலாம் இருக்குது. உனக்கு தான் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இங்கே இருக்குதான்னு போய் பாரு.
ஆ சரி, நான் போய் பார்க்குறேன்.
என்ன கத்தாத் வாய்க்குள்ளே ஈப்பிடாம?
கத்தாத்தா அப்படின்னா என்ன தெரியும்? வளர்றா லூசா நீ? என் பேர் என்ன கத்தாத்தா?
இல்லை, உங்கள் பேர்லாம் கத்தாத்து கிடையாது. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்ச வேலைக்கு பேர் கத்தாத்து.
என்னடி வளர்றா? என்ன கத்தாத்து, என்ன வேலை?
ஆ, கத்தாத்து யார் தெரியுமா? ரெண்டு பேருக்கு இடையில இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி சண்டையை மூட்டி விட்றானே, பகமையை தூண்டி விட்றானே, அவன் தான் கத்தாத்து. அவன்லாம் சொர்க்கத்தில் நுழையவே மாட்டான்னு நான் சொல்லல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறோம்.
யார் இல்லாததை சொன்னா? எல்லாம் இருக்கிறத தான் சொன்னோம்.
ஆமாம் ஆமாம், வாங்க நல்லவளா வாங்கோ. உங்கள் சரித்திரம் வரலாறுலாம் சிரிப்பாக சிரிக்குது. நீங்கள் அந்த சின்ன பிள்ளைக்கு போய் அட்வைஸ் பண்ணிட்டீங்கிறியோ? ஓ மாமி உங்ககிட்ட வந்து அழுகுற மாதிரி சொன்னாலோ, ஓ இந்த புடவையை எடுக்க கூடாது அப்படின்ட்டு உன்ட்ட வந்து சொன்னாலோ, உங்ககிட்ட வந்து எல்லாம் கணக்கில் வந்து அழுகுனாலோ?
அந்த மாதிரி தான் இருந்துச்சு, அதனால தான் சொன்னேன்.
ஓ அப்படியா, உங்ககிட்ட தான் வந்து சொன்னோம் அப்படித்தானே? சரி வா, ஓ மாமிட்டே போய் கேட்போம். உங்கள் ரெண்டு பேரும் நிறுத்தி வச்சு நீங்கள் சொன்ன எல்லா பழக்கத்தையும் சொல்லி இப்படி இப்படிலாம் சொன்னிலாமேன்னு கேட்போமா?
என்ன வரீங்களா? போய் கேட்போமா?
இல்ல அந்த மாதிரி இருந்துச்சுன்னு தான் சொன்னாமே தவிர அப்படித்தான் யார் சொன்னாமா?
ஆ தெரியுதுல்ல உங்களுக்கே பச்சையா போய் சொல்லிட்டோன்னு. இப்படி தேவையில்லாம அவங்களுக்கு இவங்களுக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டிக்கிறியோ? உங்களுக்கு அறிவு இல்லையா? ஆ நீங்களாம் பெரிய மனசு மாதிரியா நடந்துக்கிறியோ? உங்க உங்க சரித்திரம் வரலாறுலாம் எடுத்தா சிரிப்பா சிரிக்குதே. நீங்களாம் ரொம்ப மாமி வீட்டோட ரொம்ப அழகாத்தான் இருக்கிறீங்களோ? உங்க மாமி உன் மச்சிட்டே போய் கேட்டாதான் வண்ட வண்டையா சொல்றோம். ஆ ஜெய்தூனு நீ ரொம்ப உழவோ? நீ உன் முதல்ல உங்க மாமி கூட ரொம்ப ஒழுங்காத்தான் இந்தியோ? ம் இல்லை இவ தான் ஆசாமா, நீ தான் ரொம்ப ஒழுங்கா இருந்தியா? உன் மச்சியை கூட்டு கேட்டால் தான் தெரியும். இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்கலன்னு நினச்சிக்கிட்டீங்களோ? அழகாத்தான் ரொம்ப அழகாத்தான் நடந்துக்கிறியோ பெரிய மனசி மாதிரி. பேசுகிற பேச்ச பாருங்க.
ஆஹா, அப்படி என்ன நாங்க பண்ணிட்டோம் மாமிட்டுக்கு சொல்லு பாப்பா நீ.
ஆமா அதைத்தான் கேட்குறேன். அப்படி என்ன பண்ணிட்டியோ? ஒன்றும் பண்ணலை, பண்ணவும் உடையில. இன்னும் உங்க சரித்திரம் வரலாறு எல்லாத்தையும் எடுத்து முன்கதையா போடுமா? அபியத்மாலா தடையை போட்ட மாதிரி.
எங்களை பத்தி ஒண்ணும் தெரியாது உனக்கு, நீ தேவையெல்லாம் பேசாதே.
வாமா நல்லவள, நீ உங்க மாமி வீட்டோட ஒத்துமையே இல்லை. நீ அவளுக்கு போய் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிற, மாமி வீட்டோட ஒத்துமையே இருக்கிற, மாமி பேச்சை கேட்கணும்னு. உன் கதையை முன்கதையா போடுமா?
நம்ம முன்கதை சரித்திர வரலாறு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுப்பா போல. மாட்டி மெதுவா நழுவிடுவோம் அங்கேருந்து.
அடியா உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீட்டில் என்ன வேவுதுன்னு பார்க்காதீங்க, உங்க வீட்டில் என்ன கருவுதுன்னு பாருங்க. வந்து ஊருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ண வந்துட்டாளுவோ தான் வீட்டில் என்ன இருக்குதுன்னு தெரியாம. ஆ யாராவது தன் முதுகு நிறைய அழுக்க வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் வா பேசின மாதிரிலே இக்குது.
மனமா இருக்குதுங்க அசமலத்தா. வாங்க, அங்க கேசரி போட்டுட்டு இருந்தான் கடையில. வாங்க, நம்ம அங்க போய் வாங்கி திம்போம். நெஞ்சே அடைக்குது. வாடி, நல்ல நேரத்துக்கு வந்து காப்பாத்தினா. வா வா போய் திம்போம். அடி வரியா ஃபைரோசா? நாம எல்லாம் ஒண்ணா போய் திம்போம்.
ஆமா கேசரியா கேசரி, அடுத்த வாழ்க்கையில பொங்கல் வைக்காம இருந்தா சதான்.
என் கடை போய் தலைஞ்சா முதேவி, உன்னைய தான் ரொம்ப நேரம் தேடி இருக்கிற மனசையா நீ எங்க ஒளிஞ்சு போனா? ஆ மாமி கோதி கிடக்குறானே, என்ன அளவு பார்க்க மாட்டியோடி? இல்ல புடவை எடுத்துக்கிட்டு இருந்தேன் எனக்கு அதான். என்ன புடவை? புடவை பீவா நிறைய புடவை வச்சுக்கிறேன் காணாதான் உனக்கு. இன்னும் என்ன புடவை எடுக்கிறா? வா, எனக்கு என் மவளுக்குலாம் புடவை எடுக்க வேண்டியது. நாங்க தான் வெளிநாட்டுல இருக்கிற ஆளுகள். எங்களுக்கு அங்க என்ன விலை தெரியுமா? இங்க எடுத்தாதான் உண்டு. உனக்கு என்ன புடவை? நீ தான் என்ன நினைச்ச நேரம் எடுத்துக்கிடுவியே. ஆமா மதராசு எங்க வாச்சட்டப்பா உடுக்கிட்டே தான் இருக்குது. நினைச்ச நேரம் வந்து எடுத்துக்கிற வேண்டியதான். அவளுக்கு தேவைன்னா எடுக்க வேண்டியதானே. ஏன் முணு முணுன்னு கிட்டிக்கிறா? என் மகன காடு வாங்கிட்டு தானே இருக்குது. அதான் ஒன்னே எதிர்பார்த்து உட்காந்துட்டு வேண்டியதா. வா வா.
மாமா நீங்கள் சாரி பாருங்க, நான் கொஞ்ச நேரம் அங்கே போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி வாப்பா, அங்கங்க போயிடாத வாப்பா. ஊமா தனியா மாட்டிக்கிடுவேன், இவ்வளோ நம்பி விட்டுறாதே. ஏன்னா
ஓகே மாமா, என்னன்னாலும் கால் பண்ணுங்க.
ஆ மோதி போனோம் ஊரை வித்து உள்ளங்கையில வச்சிருவோம். ஏன் எங்களையெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையாக்கும். என் குடுமையும் ஆயதானே வாரியோ வாங்கோ. அடி என்ன முழிச்சு கொடுத்துக்கிட்டீங்களா? நடா. மேடம், நீங்க அங்க 2000 ரூபாய்க்கு 2 சாரி எடுத்து வச்சிருந்தீங்களா, அதையும் இதையும் சேர்த்து பில் பண்ணிடுவோமா? நான் இலாஹி இதை போய் சொல்லிட்டாவே இன்னும் என்னென்ன கத்து கத்த போறாவோ தெரியல. 2000 ரூபாய்க்கு புடவையா? ஏன் யாரை கிட்ட எடுத்தா நீ 2000 ரூபாய்க்கு? அது 2 புடவையாமே உனக்கு.
மாமி, அது எனக்கு மட்டும் 2000 இல்லை, எனக்கும் என் தோழி செயலாத்மாக்கும் 2000 ரூபா. டியோ, நியாயமே மாமா, அவன்கிட்ட துட்டையெல்லாம் சீரழிச்சு போடுறாடி இந்த குட்டி. உனக்கும் தோழிக்கு வேற 2000 ரூபாயோடி. இல்லை மாமி, அவ தான் எடுக்க சொன்னா. அவ 2000 ரூபா தந்துருவான் ஊருக்கு போனோடனே. அதெல்லாம் தான், அது உன் தோழி இருக்கட்டும். உனக்கு என்ன, உனக்கு எனக்கு 2000 ரூபாய்க்கு போடுவேன்? உன்ட்டு இல்லாத புடவையடி. நான் தோழி விட்டு கல்யாணம் சும்மா ஜிக்கு ஜிக்குன்னு மினுக்கிறதுக்கு தலக்கு புழுக்குன்னு தான் நடக்கிறாள். வகையா வாராளுமா.
மேடம், உங்களுக்கு என்ன காமிக்கட்டும்?
அடி, எனக்கு அந்த மல்மல் காட்டன் காட்டு. என் மகளுக்கு எனக்கெல்லாம் அதான் பெருசா.
மேடம், அந்த சாரீலாம் 3000ல இருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒரு 4000 5000 காட்டு, எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். மல்மல் காட்டனா கிளவிலாம் சோடிச்சுக்கிட்டே போய் நம்ம நாரி போய் கிடக்கணும் பிள்ளைக்கு. ஆ, நான் 2000 ரூபாய்க்கு எடுத்ததுக்கு பூண்டு வந்தா. இப்போ அவளுக்கு 4000 5000 ரூபாய்க்கு பார்க்கணுமா? நம்ம தலக்கு புழுக்கு நடந்துருவோமா? அப்போ இவன் மட்டும் என்ன சில்லு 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 நடக்கிறதுக்கு மோதி பொண்ணு என்ன வருத்துவார் மாடி.
மேடம், இதெல்லாம் பாருங்க மேடம், இதெல்லாம் தான் மல்மல் கலெக்ஷன்ஸ்.
இது ஒரு மாதிரியான அடிக்கிற கலரால இருக்குது. அடி, இந்த மாதிரி அடிக்கிற கலர்லாம் வேணாம், இதெல்லாம் நான் போட மாட்டேன். மாதிரி அதுக்கப்புறம் வயசானவன் என்ன அடிக்கிற கலரை போட்டுக்கிட்டு மினுக்குறான்னு எல்லாரும் சொல்லுவாள்வோ. நமக்கு அந்த மாதிரிலாம் பேச்சுக்கலாம் நமக்கு பிடிக்காது. அதனால அந்த மாதிரி அடிக்கிற கலரா இல்லாம சும்மா லைட்டு கலரா அந்த மாதிரி கலர்ல எடுத்து போடு. இது ஆக்ஷன் மேடம், இது ஃபுல் ஆக்ஷன். நடிப்பா நடிச்சு கொட்டுறாவும் அம்மா.
Okay madam.
அதே நான் மவன் தந்த கார்டு வச்சுக்கிறியா இல்லையா? ஆ, வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன். மோதி பொண்ணு தான் மினிக்கிட்டு ஜலக்கு புக்குன்னு தெரியலான்னு பார்த்தா இப்போ நம்ம எடுக்க உட்காந்துட்டோம்னு வாயப்பருவாயே இடி தாங்கி மதியில வச்சுக்கிட்டு ஊண்டு வளர்ச்சி.
ஏன் மச்சான், it's too boring. ஏன் மச்சான் எல்லாம் ஸ்லீவ்லெஸ் அப்படின்னு போயிட்டு இருக்காங்க? ஏன் இங்கே எல்லாம் டூ ஓல்ட் ஸ்கூல். எங்கள் அம்மா அம்மா மாதிரி சாரி கட்டிட்டு இருக்காங்க. <laughs> டூ போரிங் மச்சான். ஆ, ஸ்லீவ்லெஸ் போட்டு சாரி கட்டினா நல்லா தான் இருக்கும். இங்கே எல்லாம் டூ ஓல்ட் ஸ்கூல் மச்சான். Everything is old school. யார் மாடர்னாக இருக்கா? <laughs> ஏன் மச்சான், ஸ்லீவ்லெஸ் போட்டு பட்டு சாரி கட்டிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும்.
இந்த கிறுக்கன் இங்கே தான் நிற்கிறான். இவளை காணமே, அங்கே நிப்பாவோ?
மாடி ஒரு வழியா புடவை கட்டிட்டோமா.
ஹலிமா, இது என்ன ட்ரெஸ்ஸு?
ஆ, நைட்டி. பார்த்தா எப்படி தெரியுது?
இது என்ன லட்சணமான சட்டை, இப்படி போட்டு நிக்கிறா வந்து?
என் சைஸுக்கு ஃபுல் ஹேண்ட் ப்ளவுஸ் இல்லை, அதனால சும்மா இந்த ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குதுன்ட்டு.
ஆ, ஸ்லீவ்லெஸ் பிளவுஸை போட்டு நீ இப்படித்தான் வந்து நிப்பியோ? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை உனக்கு?
தான் தெரியாம கேட்குறேன். நான் ட்ரெஸ்ஸிங் ரூமில் நான் எப்படி இருக்குது எனக்கு ட்ரெஸ்ஸுன்னு போட்டு பார்த்துட்டு வரேன். உனக்கு வெக்கமா இல்லை? நீ எதுக்கு இங்கே வந்து பொம்பளை ட்ரெஸ் மாத்திர இடத்துல வந்து நின்றுட்டிக்கிறா?
இதுக்கோ நின்றுட்டு போறேன், நீ போ, போய் முதல்ல ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணு.
எனக்கு தெரியும் எப்போ சேஞ்ச் பண்ணணும், நீ போ இங்கேருந்து முதல்ல.
இவன் வேற எங்க தொலைஞ்சு போக மாட்டேங்கிறான், பார்த்துக்கிட்டே இருக்கிறான் நாய். சே, அடி அறிவு கட்டவில்லை உனக்கு, அறிவிக்குதா இல்லையா? போய் ட்ரெஸ்ஸை மாத்து போ.
இல்லை, உன்கிட்ட இருந்தால் கொஞ்சம் தாவேன் எனக்கு அறிவு.
என்ன ஒரே சத்தமாய்க்குது? என்னாச்சு ஹலிமா? என்ன ஏன் சத்தமாய்க்குதுங்க?
பாருங்க ஃபைரோஸ்லதா, ட்ரையல் ரூம் கிட்ட வந்து ட்ரெஸ்ஸை மாற்று ட்ரெஸ்ஸை மாற்றுன்னு கத்திட்டு கிடக்குறான்.
மச்சான் தானம்மா ஒரு பொசசிவ்ல சொல்லிப்பான்.
என்ன பொசசிவ் ஃபைரோஸ்லதா, டாக்ஸிக்காக போயிட்டு இருக்குது. நான் எம்பாடுக்கு என் இஷ்டப்பட்ட புடவை எடுத்து கொடுத்து பார்த்துருக்கிறேன். இவனுக்கு என்னவா? அங்கே இருந்தால் உமா கத்துறேன், இங்கே இருந்தால் இவன் கத்துறான்.
சரி இரி, நான் சொல்கிறேன். தம்பி, உங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது ட்ரையல் பார்க்கணுமா?
No, why? Why because இது ladies trial room, gents trial room அந்த பக்கம் இருக்குது. நீங்கள் அங்கே போய் ட்ரையல் பாருங்க. லேடிஸ் ஹாஸ்டல் வாசலில் நிற்கிற வார்டன் மாதிரி இங்கே வந்து நின்று கத்திட்டு கிடக்குறியா? ஓகே. தம்பி, நீங்கள் ஏதாவது தனியாக காவு காக்க போகிறீங்களா? உங்களுக்கு எதுவும் சேலரி தராளா? போங்க தம்பி, போய் வேலையை பாருங்க.
அவளை ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண சொல்லுங்க.
எல்லாம் சொல்லுவோம் சொல்லுவோம், நீ போவாப்பா முதல்ல. இவனுங்க மூச்செல்லாம் பார்த்தா அவ்வளோ நல்லவங்க மாதிரியே தெரிலடி.
<laughs> என்ன சொல்லிட்டே வைரஸ்லாத்தா இப்படி?
சும்மா உன்னை சிரிக்க வைக்கிறதுக்காக சொன்னேன்.
நம்ம இஷ்டத்துக்கு ஒரு ட்ரை ரூமில் ரெண்டு சட்டையை போட்டு பார்த்து புடவை கொடுக்க முடியல. என்ன மாதிரி டென்ஷன். வீட்டுக்கு போனால் வாங்கிட்டு போனால் எங்கள் அம்மா செருப்பை கழட்டி அடிப்பா இதை. அதனால எங்கேயாவது போட்டு பார்த்தப்பமேன்னு பார்த்தா அதுக்குள்ளே எவ்வளோ டென்ஷன் அப்பா.
ஆசை தீர எல்லாத்தையும் ட்ரையல் போட்டு பாரு.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் வாங்கி கேட்டேன்னா செருப்பு பிய்ய பிய்ய அடி விழும் நமக்கு.
அந்த பையன் நின்று பார்த்துட்டு இருந்தான் பத்தியா, அதனால தான் உன் மச்சான் கத்திட்டு இருந்தான். நீ பாட்டுக்கு அவன் கத்த ஆரம்பிச்சோன்னு உள்ளே போய் கதவை அடைச்சிருந்தா அந்த பேச்சே வந்திருக்காது.
நான் என்னங்க செய்ய முடியும்? அந்த பையன் நின்றுந்தா கண்ணை நோண்டியா விட முடியும், இல்லை பிடிச்சி வெளியே தள்ளி விட முடியுமா? அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அங்கே என்னென்னா உம்மா வைதா மாமி என்னன்னா கற்று கத்துன்னு கத்தி மண்டையை சூடாக்குறோம். இவன் என்னன்னா சம்மந்தம் இல்லாமல் என்கிட்ட வந்து கத்திட்டு போகிறான். சரி, பைத்தியங்களா இருக்குதுங்க.
ஆமா ஹலிமா, ஆனால் எல்லா பைத்தியமும் மென்டல் ஆஸ்பத்திரியில் தான் இருக்கும்னு நினைக்கக்கூடாது. சிலது நம்ம வீட்லேயே நம்ம கூடயே நம்ம குடும்பத்துக்குள்ளேயே கூட சுற்றிக்கிட்டு இருக்கும்.
சரியா சொன்னீங்க வைரஸ்ல தானா, இந்த பாயிண்ட்ல யோசிக்கவே இல்லை.
இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கூடாது, ஜஸ்ட் சில், அவ்வளோதான். இந்த பேர் நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையை டீல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நான் போகிற இடம்லாம் பஞ்சாயத்தாக இருக்குது. அந்த ஃப்ளோரில் என்னென்னா உங்க மாமி ஒரு பஞ்சாயத்து, இந்த அடுத்த ஃப்ளோரில் பார்த்தா ரம்லாட மாமி ஒரு பஞ்சாயத்து, இங்கே பார்த்தா உங்க கூட ஒரு பஞ்சாயத்தாலாம் இருக்குது.
அங்கே என்னங்க பஞ்சாயத்தா வச்சு?
ஆ, ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வா, சொல்கிறேன்.
ஆ அடியா, மொத்த பில்லு எவ்வளோ?
டோட்டல் எல்லாமே சேர்த்து 34,000. உங்க சாரி 4,000 ருபீஸும் சேர்த்து.
ஆ, அவ சாரியெல்லாம் இங்கே சேர்க்காத. மொத்தம் எவ்வளோ எங்கட அதை சொல்லு.
30,000 மேடம்.
ஆ சரி, பில்லை போட்டு கொண்டு வா. என்ன இந்த கட்டை பையெல்லாம் கொண்டு வா. தொண்டை தண்ணிலாம் வத்தி போய்க்குது. ஜூஸ் தேலை காப்பி எதையா கொண்டு வா.
ஆ ஓகே மேடம். கேஷா கார்டா?
அடே நான் அபியத்மா முழிச்சுக்கிட்டு கேசா காடா? அடி பண்ணா போய் மட்டையில விடுவா. நம்ம கிட்ட துட்டு வாங்கி கொடுக்க தான் ஏன் நான் எடுத்து வச்ச ரெண்டு புடவையும் தூக்கி போட்டு இவ எடுத்து வச்ச புடவைக்குள்ள துட்டு கொடுக்கணுமா? மோதி பொண்ணு கிளவி என்ன வறுத்து வாரா. 30,000 ரூபாய மடியில சொருவிக்கிட்டு வந்திருக்கிறேன். ஆமா, இப்பதான் பாவாடைக்குள்ள போட்டு எடுத்துட்டு வந்தேன். ஆளை பாருங்க, ஆளை 30,000 ரூபாய் கேஸா காடாவும். ஆ காடு தான், காடு தான் மாமி. ஆ காடா விளைஞ்சா?
ஓகே மேடம், நான் பில் போட்டு கொண்டு வந்து தரேன். அங்கே கேஷ் கவுண்டர்ல பே பண்ணிடுங்க.
என்ன அபியத்தே விளங்கிச்சா? காது விளங்காத மாதிரி பா மோதி பொண்ணு.
கிழவி இங்கே இருந்தா போடு போட்டு அவ்வளோத்தையும் பிடுங்கி தள்ளுறாவே. நகை கடைக்குலாம் அடுத்தது போறாளோ இங்கேருந்து. அங்க என்ன நகையாத்த வாங்க போறாவோ தெரியலையே. அல்லா நீ காப்பாத்து. முதல்லயே எடுத்து தொலைச்சம் இல்லம்மா. என்ன சொன்னா? சரியா விளங்க மாட்டேங்குது காது. விளங்க கூடாதுன்னு தானே மெதுவாவே சொன்னேன். <laughs> ஒன்றும் இல்லைங்க மாமி, ஒன்றும் இல்லை. கார்டு தானே, இந்த பில்லு போடுறேன். வீடியோ பார்த்துக்கிற மக்கள்லாம் நல்லா இப்படி ஒரு லைக்கை போட்டு பாருங்க. நம்ம அடிக்கடி ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருக்கிறோம். டெய்லியும் வீடியோ போடுவோங்கிறியா? டெய்லியும் வீடியோ தான் போட முடியல. அட்லீஸ்ட் ஷார்ட்ஸாவது போடுவோன்ட்டு டெய்லி ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். மறக்காம ஷார்ட்ஸில் அப்பப்போ என்ன போடுறோன்னு வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. எப்படியா சண்டை பிடிக்காம ஊருக்கு போய் சேர்ந்துடணும்னு நல்லாவே நீங்கள் துவா கேளுங்க எனக்கு. சரியாம்மா, இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.